உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் உலகத் தமிழர்களின் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய இசையமைப்பாளர், நடிகர், பாடகர், தயாரிப்பாளர் ஜிபி பிரகாஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இசைத்துறைக்கு நீங்கள் வந்து 20 வருஷம் ஆயிடுச்சு. முதன் முறையாக பிரித்தானிய தமிழர்களை உங்கள் ரசிகர்களை சந்திக்க போகிறீங்க. என்ன மனோநிலையில் இருக்கிறீங்க?
ஒரு என்ன சொல்கிறது, ஹாப்பியாக மீட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சந்தோஷமாக இருக்குது.
மகிழ்ச்சி. 20 வருடத்துக்குள்ள 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறீங்க. 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்கிறீங்க. தேசிய விருது உட்பட பல விருதுகளை பெற்றிருக்கிறீங்க. உங்களோட எதிர்கால இலக்கு என்ன?
இலக்கெல்லாம் கிடையாது. I'm here to entertain people. So அதை வந்து I'm just coming to do that and entertain the crowd, entertain, keep myself entertain. Cinema வந்து என்னுடைய passion. Just keep updating myself, do the best. அந்த டைமில் என்னெல்லாம் நான் எனக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை வச்சு I'm just trying to do the best thing with whatever I have.
நான் உங்களை அறிமுகப்படுத்திக்கல நடிகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், பாடகர் அப்படின்னு தான் அறிமுகப்படுத்தியிருந்தேன். இதில் உங்களுக்கு பிடிச்ச துறை என்ன? ஏன்?
எனக்கு ஏதாவது பிடிச்சாதான் நான் அதுக்குள்ளேயே வருவேன். ஸோ அது நான் பண்ணுறது பிடிச்சி தான் பண்ணுறேன். எல்லாமே எனக்கு ஈக்குவல் தான்.
அப்படியா? எதிர்காலத்தில் திரைப்படம் இயக்குற எண்ணம் இருக்கா? அப்படி இயக்கினா எந்த உங்களோட கதைக்களம் இதுவாக இருக்கும்?
அப்படின்னு இல்லை. Maybe I might develop something when I have time. Writing, screen ரைட்டிங்க்கு வந்து it takes a lot of time. It takes around like one year to write something. So அதுக்கான நேரம் எனக்கு அமையும் போது then I sit and write.
உலகம் முழுவதும் வாழும் புலம்பெயர்ந்த தமிழர்கள், அவர்களுக்கு எதிர்காலம் இருக்குதா? ஒரு மூத்தவராக உங்களோட அறிவுரை என்ன?
Just keep working on yourself and be confident, try to give your best, and I think someday your dream will work out for you.
தமிழீழத்தில் செம்மணி என்ற ஒரு இடத்துல மனித படுகொலை என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அங்கே தோண்ட தோண்ட மனித உடல்கள் வந்துட்டுருக்கு. அங்கே இருக்கிற மக்கள் அதுக்கு நீதி கேட்டு போராடுறாங்க. அதில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
டெஃபினட்டாக நான் I stand with the crowd and the people. என்றைக்குமே we'll have to stand with the people and their pain. I am always a person who will stand with the pain of people. Okay.
ஒரே வார்த்தையில் பதில் சொல்லணும். உங்களுக்கு பிடித்த இசையமைப்பாளர்?
ஒருத்தர் கிடையாது, மூணு பேர் இருக்காங்க.
சொல்லுங்கள்.
எம்எஸ்வி, இளையராஜா, ஏ ரஹ்மான்.
உங்களுக்கு பிடிச்ச பாடகர்?
லதா மங்கேஷ்கர்.
லதா மங்கேஷா. உங்களுக்கு பிடித்த தலைவர் யார்?
தலைவர்?
ஆமாம்,
தலைவர் அஃப்கோர்ஸ் எனக்கு பிரபாகரன் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you,
இவ்வளவு பிஸியான நேரத்திலையும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி இந்த வாய்ப்பை தந்ததுக்கு உங்களுக்கும் பாம்பர் சாருக்கும் மிக்க நன்றி.
thank you.
நன்றி.